இந்த 1985ஆம் ஆண்டு பிறந்தவர்கள் ஜாதகத்தில் நான் ஆய்வுக்கு எடுக்கும்போது அவர்கள் வாழ்க்கையில் குருவுடைய பங்களிப்பு மிகவும் சிரமமான நிலையில் இருக்கிறது. அது என்ன பங்களிப்பு அப்படின்னா, குருவோட பங்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜோதிடத்துல முதல்ல பணத்துக்கு அவர் சொந்தக்காரர், அது பொதுவான ஒரு கருத்து. குழந்தை பாக்கியம் என்பதற்கு மிகவும் இன்றியமையாத ஒரு நபர். பெண்களுக்கு கணவன் என்ற அத்தியாயத்தை தரக்கூடியவர். ஆண்களுக்கு சுக்கிரனே மனைவிக்கு சொந்தக்காரர். என்னிடம் ஜாதகம் பார்க்க வந்து இன்னைக்கு திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு நான் பொருத்தம் பார்க்கக்கூடிய நட்சத்திரங்கள்லாம் பொருத்தமான நட்சத்திரங்களை எழுதி கொடுக்கும்போது கொஞ்சம் வருத்தமாக கூட எனக்கு இருக்கும். 1997ஆம் வருஷம் பிறந்த பெண்கள் வேண்டாம், அல்லது பெண்கள் ஜாதகமாக இருந்தால் ஆண்கள் வேண்டாம்னு சொல்லுவேன். ஏன்னா என்னையே பார்க்க வர்றவங்களை நான் காப்பாற்றணும், அதுக்காக வேண்டி அந்த பொருள் சொல்லுவேன். காரணம் என்னன்னா, ஒன்று கணவன் அல்லது குழந்தை, இது பாதிப்புக்குள்ளாகும்.